Nee Naan Kaadhal serial இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்னைய எபிசோடில் பெருசாக எதுவும் நடக்கலைங்க. நம்ம அணுவும் ஆகாஷும் வந்து எப்பயும் போல் வழக்கமாக பார்க்கில் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஆகாஷ் இருந்துக்கிட்டு நம்ம இப்பயே கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாப்புல. அதாவது யார்கிட்டையும் சொல்லாமல் நம்ம மட்டும் கல்யாணம் பண்ணிக்குவோமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அனு என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் காதலிக்கிறதே கில்ட்டியாக இருக்குது, இதில் கல்யாணம் வேறையா, அதுதான் அபியும் ராகவும் சேர்த்து சே சேர்ந்து சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களே, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஆகாஷோட அம்மா வேணும்னே நம்ம அபிக்கிட்ட வம்பிழுக்க பார்க்குறாங்க. ஆனால் அபிலாம் அதெல்லாம் ஜஸ்ட் கேர்னு தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம பாட்டி இப்போல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, யாரும் சப்போர்ட்டும் இல்லாமல். அபிக்கு ரொம்பவுமே சந்தோஷம். ஸோ அப்படியே வெளியில் வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஸ்டெப்ஸுக்கு வராங்க. அங்கே கோலம் போடாமல் வாசலில் இருக்குது, கோலம் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி கோலம் போட்டு முடிக்கிறப்ப நம்ம ராகவ் நேராக காரை கொண்டு வந்து அந்த கோலத்திலேயே நிப்பாட்டிடுறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, வேணும்னே தான் நான் போட்ட கோலத்தை அழைச்சி விட்டாரு அப்படின்னு அபி வந்து பார்த்தீங்கன்னா ராகவ் மேலே பழி போட, நம்ம பாட்டி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோலத்தை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கோலம் போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் டாக்டர் வந்து பாட்டியை செக் பண்ணிட்டு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் எது நடக்கலாம், யார் துணையும் இல்லாமல் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம பாட்டியை அபியை கூப்பிட்டு நான் வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு பொட்டிக் வைக்கலான்னு இருக்கேன், அதை நீத்தாமல் பார்த்துக்கணும், எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு அபிக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அபி வந்து பார்த்தீங்கன்னா அபி பேரை சொன்ன உடனே ஆகாஷோட அப்பா வந்து எல்லாம் முடியவே முடியாது, அவள் திரும்பி இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குற அபி இருந்துக்கிட்டு நானும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.